Start the camera, action.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்றைக்கி நம்ம கிளம்பியாச்சு லாங் டிரைவு. எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து தங்கச்சியை பார்க்க போகிறாரு. வந்து பட்டுக்கோட்டை மல்லிப்பட்டினம்னு சொல்லுவாங்க. உங்கள் அதிராம்பட்டினம்னா உங்கள் எல்லாருக்குமே ஃபேமஸாக தெரியும். அதிராம்பட்டினம் பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது, மல்லிப்பட்டினம். அங்கே தான் நாங்கள் இப்போ வண்டியிலேயே போயிட்டுருக்கோம். இங்கே முத முறை இவ்வளோ தூரம் லாங் டிரைவ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 147 கிலோமீட்டர் வருது. அப்படியே ஜாலியாக கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போ அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து பார்க்குறாங்க தங்கச்சியை. அதனால் ரொம்ப ஆர்வமாக கிளம்பிட்டாங்க. ட்ரெயினில் பஸ்லலாம் போகலாம், காரில் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். இருந்தாலும் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்கிறதுனால இதாகிடுச்சு. இப்போ வழியில் நாங்கள் போகிற ஊருங்களெல்லாம் உங்கள் உங்கள் ஊரில் வரோம். எந்தெந்த ஊர் உங்கள் ஊருன்னு எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம மேலே சாலை இங்கே வந்து காரைக்கால் வழியாக போகிறோம். அதனால் வழியில் ஃபஸ்ட்டு மேலே சாலை தான் வருது. இந்த மேலே சாலைங்கிற ஊரில் ஃபேமஸ் என்ன, அது அங்கே பள்ளி, அந்த ரோடு, அது மாதிரி வரிசலாக ஊர் ஒட்டி போயிட்டே இருக்கும். அந்தந்த ஊரில் இது எங்கள் ஊர், எங்கள் ஊரோட பேர் இது, இது இவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி தான் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. பைக்கில் போகிறதுனால உங்களுக்கு வெயில் கூட தெரியல. யாருக்கெல்லாம் லாங் டிரைவ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டிலேயே, எங்கள் பெரியம்மா வீட்டில், எல்லா வீட்லேயுமே ரொம்ப பயந்தாங்க, இவ்வளோ தூரம் லாங் ட்ரைவ் பண்ணுறீங்கன்ட்டு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சவங்களோட நம்ம பிடிச்ச மாதிரி போனோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே தெரியாது, களைப்பு தெரியாது, ஜாலியாக தான் இருக்கும். ஒரு சேஃப்டி இருக்கும். நம்ம நம்ம ஹஸ்பண்டு நம்ம இது பாதுகாப்பு இருக்கிறதுனால நமக்கு எந்த பயமும் இருக்காது. அதனால் பயப்படாமல் ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். ஃபுல்லாகவே பைபாஸு இதுவும் கலந்து கலந்து தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூம்புகார் ஆர்ச் இருந்திருக்கும். இப்படியே நம்ம வந்து போயிட்டா டைரெக்டாக பூம்புகார் பீச் போயிடலாம். இங்கே வந்து ஃபுல்லாகவே பீச் ஏரியா தான். இந்த சைடு இந்த ரோடே பீச் ரோடு மாதிரி தான். அதை ஒட்டி தான் கிராஸ் பண்ணுவோம். இப்போ பைபாஸும் பீச் ரோட்டுக்கிட்ட தான் போட போகிறாங்களாம். அது தெரியல நமக்கு, ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எந்தெந்த ரோட்டில் போகணும்னு தெரியல. ஆனால் போயிட்டோம். ஆனால் ரொம்ப தூரமாக போயிட்டே இருந்தனால ஒரு நல்லா வேகமாக போனால் 3 ஹவர்ஸு 3:30லேயே போயிடலாம். 3 மணி நேரத்துலேயே போயிடலாம். நாங்கள் போகிறதுக்கு 5 மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா நின்று நின்று போகணும். இடையில இது மாதிரி எல்லாமே ஊரெல்லாம் பார்த்துட்டே போகணும். இவங்களும் ரொம்ப நாளாச்சு இந்த ஊரெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி நிறுத்தி பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்லாம் வந்து நிறையா தோப்பு, தென்னை மரம், வயல் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பனை மரம் இருக்குது. இப்போ நிறைய பனை மரம்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த பனை மரம் தான் நிறையா இருக்கும்.
உங்கள் எல்லாருக்குமே சின்ன வயசு ஞாபகம் வந்திருக்கும். நொங்கு சாப்பிடுவோம். நொங்கு கூட இப்போ நம்மளுக்கு கிடச்சிருது. ஆனால் பனம் பழம் இருக்கும், அது கீழே விழுவும், அதை எடுத்து இந்த நெருப்பில் சுட்டுலாம் சாப்பிடுவோம். அதெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அந்த ஞாபகம்லாம் இருந்துச்சுன்னாலும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் எங்களுக்கும் ஒரு விருப்பமாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. அந்த மாதிரி அந்த அந்த நினைவுகள்லாம் வந்துருச்சு. நிறைய பனை மரம் அந்த சைடு இருந்துச்சு. இப்போ இங்கே இப்போ நாங்கள் இருக்கிறதுமே கொஞ்சம் கிராமம் தான். ஆனால் இங்கே நிறையா அழிஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ பனை மரம்னு கிடையாது, இப்போ நிறையா மரம் செடிகள்லாம் அழிஞ்சு எல்லாருமே ஃப்ளாட்டு தான் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் தெரியல. இதெல்லாம் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு தான் ரொம்ப வியாதி, நம்மளுக்கு தான் நிறைய வளங்கள்லாம் குறையுதுங்கிறது தெரியல. எல்லாருமே ஃப்ளாட்டு போடுறதுலையும் பிஸ்னஸ்லையுமே தான் இருக்காங்க. அது இருக்கிறது வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆரோக்கியம், நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் எவ்வளோ நல்லது அப்படின்னு தெரியல அவங்களுக்கு. இனிமேலும் எங்கள் வீட்டில் தென்னை மரம், பனை மரம், வேப்ப மரம், மாமரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட வெட்டி அந்த இடத்த விற்றுருவோம், பக்கத்தில் உள்ள ஒரு மாதிரி விற்றுருவோம்னு நினைக்காதீங்க. வைங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வேலை நடக்கிறதுக்காக அந்த லாரிலாம் நிறையா நிற்கிது. வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் முடியல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமோ 3 வருஷமோ இந்த பைபாஸ் ரோடு வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய இடத்துல போடல, போடாமல் ரொம்ப ரோடு சரியில்லாமலும் இருந்துச்சு, இடையில கொஞ்சம் குழியுமாலாம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஸ்பீட் பிரேக்குங்கிற பேரில் நிறைய ஸ்டெப்பு, ஒரு 2 இருக்கும் 1 இருக்கும். இந்த ஆக்கூர்ல வந்து நிறைய ஸ்டெப் ஸ்டெப்பாக இருந்துச்சு. நிறைய ஊரில் அது மாதிரி இருக்குது. அதேமாதிரி இந்த ரோடு ஓரங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல பழங்கள்லாம் விற்கிது. அதில் வந்து முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட நாவல் பழம் விற்கிது. நாவல் பழம், இலந்த பழம், அதோட புதுசாக 2 பழம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இளநீர் கடை இருந்துச்சு. இது இளநீரை பார்த்தோன்னே வெயிலில் போகிறதுனால இறங்கி சாப்பிட்லான்ட்டு இறங்கி சாப்பிட்டோம். இந்த இளநீரை பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊர் சைடு 30 ரூபா தான், மேக்ஸிமம் 30 ரூபா தான். இங்கே என்னன்னா திடீர்னு 50 ரூபான்ட்டாரு வெட்டினோடனே. ரொம்ப சேடாயிடுச்சு. அதனால ஒன்று மட்டும் கொடுங்கன்ட்டோம். ஒரு இளநீர் 50 ரூபா. ஒரு இந்த 2 ஊர் தான் தள்ளி வந்திருக்கோம், அதுக்குள்ளே 50 ரூபா. இல்லை இளநீரே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஏமாற்றம் தான். குடிக்கிறோம் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு உரி விழுந்தோடனே முடிஞ்சிருச்சு. 50 ரூபா அநியாயம். இருந்தாலும் அவங்க பிஸ்னஸ்ஸு யாராவது வெளியிலேருந்து வராங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. நம்ம இனிமே என்ன பண்ணணும், நம்ம இந்த ஊர்க்காரங்கன்ட்டு ஒரு டேக், ஒரு ஐடி கார்டு மாதிரி கழுத்தில் மாட்டிட்டு தான் போகணும். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. இது மாதிரி தான் மக்கள் பண்ணுறாங்க. மக்கள் தான் மக்களையே ஏமாத்துறாங்க. மக்கள் வந்து வேற யார்ட்டையுமே ஏமாறல, நம்மளே தான் நம்மளை ஏமாற்றிக்கிறோம்.
அதனால நம்ம பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம கூட இருக்கிற எதுவாக இருந்தாலுமே நம்ம விற்கும்போது நியாயமான முறையில் விற்கணும், நீதியாக நேர்மையாக விற்கணும். நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறவங்கள வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது. அவங்கள்ட்ட நம்ம ஏமாறவும் அவசியம் இல்லை, ஏமாறவும் வேணாம். நம்மளுக்கு என்ன இதுவோ அது நம்மளோட விஷயத்துக்கு தேவையான நம்மளோட லாபத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அதாவது அதை விட்டுட்டு இந்த மாதிரி அநியாயமாக இருந்தால் நம்ம இப்போ நானே இந்த எந்த ஊர் இப்போ அங்கே வந்து நாங்கள் எந்த ஊர்கிட்ட வாங்கினோம், கருவிக்கிட்ட வாங்கினோம், இல்லை ஆக்கூரை தாண்டி தான் வந்துட்டோமா, கருவிக்கிட்டே எங்கேயோ வாங்கினோம். அதுலேருந்து நானே ரொம்ப தூரம் தரங்கம்பாடி வரைக்குமே காரைக்கால் வரைக்குமே சொல்லிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. இப்போ அவ்வளோ நேரம் நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோன்னா நல்லபடியாக பேசிட்டா பரவாயில்ல, இப்படி இருக்காங்க இப்படி விற்கிறாங்களே இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு பேசும்போது அது ரொம்ப இதாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஆறுகள் குளங்கள்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துலயே நம்ம கிராஸ் ஆகும்போது ஜில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி இடம்லாம் பார்த்தாலே இறங்கி கிட்டக்கு போகணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இறங்குறதுக்கு இடமே இல்லை, அப்படியே பார்த்து ரசிச்சுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் இருக்கணும், அதுவுமே நல்லா இருந்துச்சு. நம்ம காரைக்காலை தொட்டாச்சு. அங்கே நம்ம காரைக்காலுங்கிற போர்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆமாம், அங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. எனக்குமே ஒரு ஆசை தான் அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு. சரி, இவங்க லாங் ட்ரைவ் போகிறதுனால நாங்கள் ஆல்ரெடி லேட்டாகவே தான் வீட்டிலேயே கிளம்புனோம். 12 மணிக்கு தான் கிளம்புனோமே. அதனால எங்கேயும் எங்கெல்லாம் நிறுத்த வேணாம்னு நிப்பாட்டல. அப்புறம் காரைக்காலில் வந்து பசங்க, அவங்க தங்கச்சி பசங்கள்லாம் இருக்காங்க. அதனால வந்து ஸ்வீட் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐயங்கார் பேக்கரியில் நிப்பாட்டிட்டாங்க. அங்கேயுமே பேக்கரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எல்லாமே பேக்கெட்டு கவரு போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கு போய் அதுக்கப்புறம் நம்மளுக்கு போட்டு தர வேலையே இல்லை. கால் கிலோ அரை கிலோ எவ்வளோ வேணுமோ அதுக்கு தேவையான பேக்கேஜ் போட்டு அவங்க கரெக்டாக வச்சுருக்காங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு, சின்ன பஸ் ஸ்டாண்டு தான் காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு. அதை அப்படியே வாங்கி வச்சு திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு ஸ்வீட்ஸு பசங்களுக்கு பிஸ்கட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே அதுக்கு அடுத்தது நம்ம மூவ் ஆயாச்சு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடலோர காவல் படைன்ட்டு நல்லா பெருசாக இருந்துச்சு. அப்புறமா திருப்பியும் நிறைய அந்த மாதிரி ஆறுலாம் வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரோடே பாருங்களேன், அந்த ரோடு ரெண்டு சைடு வீடு எல்லாமே, அந்த மரம் கொடி செடி கொடி எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஒரு வரையும் அந்த போர்டு கிராஸ் பண்ணுவோம், அந்த போர்டு எங்கே போகுது அதை பார்த்து தான் போயிட்டு இருந்தோம். நான் நிறைய வாட்டி போயிருக்கேன், இருந்தாலும் காரில் போனதுனால அது அந்த அளவுக்கு ரூட்டெல்லாம் ஃபாலோ பண்ணதில்லை. அதனால நம்மளுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போர்டை பார்த்துட்டு எப்படியே பேசிக்கிட்டே கிளம்பியாச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே நிறைய ஆறுங்க, பாலம், நிறைய தண்ணி, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஊருக்குமே அழகு, ஒரு நல்லா இருக்கும். நம்ம கிளைமேட்டு நம்ம அதை கிராஸ் பண்ணும்போது ஒரு அந்த ஈரப்பதம், அந்த ஜில்லு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன ரோடு, வீடு அந்த ஒரு சில இடங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே என்னவோ ஒன்று கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் வந்து அது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. இதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் கருவாடுலாம், நிறைய கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வந்து முன்னாடி காரில் வரும்போது வாங்கியிருக்கோம். இவங்க தான் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஊருக்கு போகிறதுனால கருவாடோட போகக்கூடாது. ரொம்ப தூரம் இருந்துச்சு. ஒரு 10-15 கடைங்களாவது இருந்திருக்கும். அப்படியே நிறைய துண்டு கருவாடுங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. துண்டு கருவாடுதான் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா நம்ம போகும்போது ஒரு ஒரு இடங்கள்ல கிராஸ் பண்ணும்போது வந்து ஏதோ ஒன்று கட்டியிருப்பாங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அது மண்டபமா, இல்லை வந்து யாருக்காவது ஏதாவது கட்டியிருக்காங்களா, ஏதாவது கெஸ்ட் ஹவுஸா, இல்லை அது என்ன ஹோட்டலா, அது என்னன்னு தெரியாமல் ஒரு நேம் போர்டு இருக்காது. அது என்னன்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா காய்கறிகள் சந்தை போட்டிருக்காங்க போல். உங்கள் ஊர்களெல்லாம் சந்தை போடுவாங்களா? அந்த காய்கறி உழவர் சந்தை விற்கிறதெல்லாம் போடுவாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடும் இருக்குது. நாங்கள் சந்தைக்கெல்லாம் போவோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம வெளியில் வாங்கினா கூட கம்மியாக வாங்குவோம். சந்தைக்கு போயிட்டால் நிறையா வாங்குவோம். அது மாதிரி தான் எங்கள் ஊர்லலாம் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் சந்தை இருக்கா? எந்தெந்த ஊர்லலாம் சந்தை போடுறாங்க? அங்கெல்லாமே நீங்கள் ஜாமான் வாங்குவீங்களா? அதோட அனுபவத்தெல்லாம் பற்றி ஷேர் பண்ணுங்க. நான் சொன்னேன்ல, இந்த ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் கிராஸ் பண்ணும்போது இந்த ஸ்பீட் பிரேக்கு 1 2 கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 4 அடுக்கு இருக்குது, 5 அடுக்கு இருக்குது. இது வந்து எந்த ஊருன்னு தெரில. ஆனால் அந்த கிராஸ் பண்ணும்போது பள்ளி மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது பள்ளி இல்லை, தரகா. ஆனால் நல்லா கட்டியிருக்காங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு வெயில் அதிகமானதுனால எதுவும் தாங்க முடியல. ஜூஸ் தாங்கன்னு கேட்டோம். அவங்க வந்து ஆரஞ்சு ஜூஸ் இருக்குன்னாங்க. சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டோம். குடிச்சு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசுல ரஸ்னா பாக்கெட்ல குடிப்போம் தெரியுமா, அந்த ரஸ்னாவை வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாக்கெட்டு பாக்கெட்டாக நம்ம குடிச்சிருப்போம், ஐஸ் கட்டியாக இருக்கும், அது தண்ணியாக உறிஞ்சு குடிச்சிருப்போம். ஞாபகம் இருக்கான்னு தெரில. நான் 10 ரூபான்னு சொல்லும்போது யோசிச்சு இருந்திருக்கணும். அதை நான் யோசிக்காம ஆரஞ்சு ஜூஸுன்னு சொல்லி வாங்கியாச்சு. இருந்தாலும் குடிக்க ஜாலியாக தான் இருந்துச்சு. இதுவுமே நம்மளோட சின்ன பிள்ளைங்க ஞாபகம் தான். சின்ன லெமன் ஜூஸ் கேட்டோம், லெமன் ஜூஸ் லெமன் இல்லைன்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டு இந்த ஆரஞ்சு ஜூஸையே குடிச்சாச்சு. அவங்க பாஷையில் சொல்லணும்னா ஆரஞ்சு ஜூஸு, நம்ம பாஷையில் சொல்லணும்னா அது ரஸ்னா தான். ரஸ்னா எனக்கு ரொம்ப நாளாக குடிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் சரி இது அந்த நாள் தான் அப்படின்னு நினச்சிட்டு ரஸ்னா வாங்கி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு திருப்பியும் இந்த ஊருமே நல்லா இருந்துச்சு. தனியாக கடை இருந்துச்சு. இது வந்து ஜேஎஸ் கூல்ட்ரிங்க்ஸ் தான். அவங்கள்ட்ட அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருக்கவங்கள்ட்ட ஃபோனே இல்லை, அதுவும் பெரிய விஷயம். இருந்தாலும் அந்த ஒரு ஞாபகத்துக்காக அந்த கடையும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். திருப்பி எங்களோட பயணம் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 70% ஊர் தொட்டாச்சு. இவருமே அவங்க தங்கச்சியை பார்க்கணும், தங்கச்சி பிள்ளைய பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமாக கிளம்பியாச்சு.
நான் சொன்னேன் இல்லையா, அதை பாருங்க. இது வந்து என்னன்னே தெரியல. இது கோயிலும் கிடையாது, மண்டபமும் கிடையாது, ஹோட்டலும் கிடையாது. ஆனால் அழகாக இருக்குது பார்க்க. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம நிறையா கிராஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள். அப்படியே தான் அவங்க தங்கச்சி பசங்க ரெண்டு பாப்பா இருக்காங்க. ரெண்டு பாப்பாவும் பார்க்க ரொம்ப ஆர்வத்தில் கிளம்பியாச்சு. அவங்க இது பார்த்துக்கிட்டிங்கன்னா குளம், தாமரை குளம், அல்லி குளம்லாம் இருக்கும் இல்லையா, அது பார்க்க.